செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தானமே. மாடு கண்ணெல்லாம் நல்லா இழப்பா இருக்கே. இவளுக்கு சரியா வைக்க தண்ணி ஆற்றாள்களா இல்லையான்னு தெரியல. அவ அவ தின்னவே அவளுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. நல்லா தின்னுட்டு புருஷனோட ஜோடி சேர்த்துக்கிட்டு ஊரு சுத்துவாளுக. அதை தவிர அவர்களுக்கு என்ன தெரியுது? ஒரு மாடு கணக்கு நல்லா தீனி வைப்பான், அது நல்லா இருந்தா நம்ம வீடு வாசம் நல்லா இருக்குங்கிற நினப்பு இருக்கா அவர்களுக்கு? ஏன் கண்ட்ரோல் எல்லாம் இருந்தப்ப எப்படி இருந்துச்சு? என்னைக்கு இவர்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சனா அன்னையோட சரி. சரி சரி லட்சுமி, நீ ஒன்றும் கவலைப்படாத. இனிமே நான் வேணா பார்த்துக்கிறேன், சரியா? சரி, அந்த பக்கமா மண்வெட்டி எடுத்து ரெண்டு செடியை நட்டு வச்சுட்டு வருவான். என்னத்தை சொல்லி என்னத்தை பண்ண? ஒண்ணுக்கு ரெண்டு கட்டியும் ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லை. ரெண்டு செடியை நடலான்னு கொல்லைக்குள்ள போனேன். கொல்லை எப்படி கிடக்கு, குப்பை குழி மாதிரி கிடக்கு. கூட்டி அள்ளி நிமித்தி வச்சுட்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. ஏன் ஆத்தாலாம் புள்ள முத்தா வேலை முத்தான்னு கேட்டா வேலை தான் முத்தா இருக்கணும்னு சொல்லும். இவளுக்கு எங்க ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லை. எரும மாட்டு வேலை மழை பெஞ்ச மாதிரி அப்படியே இருக்காளுக. ச்சே, நம்மளாம் வயசுல எப்படி இருந்தான், இவளுக்கு என்னன்னா தண்டமா உட்காந்துட்டு இருக்காளுக. அடியே நிர்மலா, அடியே நிம்மி, தண்ணி எடுத்துட்டு வா. அந்த வரேம்மா. அம்மா இந்த தண்ணி. ஆ ஏம்மா செத்த நேரம் டிவி பார்க்க விட மாட்டியா? சும்மா நொய்யி நொய்யின்னு தண்ணி எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு. அதான் உனக்கு ரெண்டு மருமக இருக்காங்கல்ல, உன் மருமகள்கிட்ட கேட்க வேண்டியதானே, என்கிட்ட தான் கேட்பியோ? அடியே கூறு கட்டவளே, அவளுக்கு ரெண்டு பேரும் எங்கிட்ட இங்க இருக்காளுக? அவளுக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு தோப்புக்கு போயிருக்காளுக. வயல்ல இன்னைக்கு அறுவடை இருக்குல்ல, அதான். வா ஓ அப்படியா? என்ன அப்படியான்னு அப்படியான்னு காலங்காத்தால எந்திரிச்சு அதெல்லாம் தெரியும். அவளுக்கெல்லாம் காலையிலே சமையலை முடிச்சுட்டு ஏழு மணிக்கெல்லாம் வயலுக்கு கிளம்பிட்டாளுக. உனக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? பத்து மணி வரைக்கும் பல்லடிச்சிட்டு தூங்கிட்டு இருப்ப. பா போய் விட்ட நாடகத்தை உட்காந்து பாரு. ஆஹா, இதான் சரியான நேரம். வீட்டில் யாரும் இல்லை, அம்மா கிட்ட இந்த ரூபா விஷயத்தை பேசுற வேண்டிதான். கொஞ்சமாவது உனக்கெல்லாம் பொறுப்பு இருக்காட்டி அம்மா ஒத்த மனுஷியா கொல்ல ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு வராளே, நம்ம கூட மாட இருந்து ஒத்தாசை செய்வோம்னு இருக்கா? சும்மா வாயாம உட்காந்து போனையும் டிவியுமே நோண்டிக்கிட்டு கிடக்கிறது. ம் ஏம்மா இல்லைம்மா, உனக்கு ஒத்தாசை பண்ணலான்னு தான் நினைச்சேன். நான் வரத்துக்குள்ள நீ ஏன் வந்துட்ட? சரி விடு. ஏம்மா நான் உனக்கு வேணா கை கால் அமுக்கி விட்டுட்டா? என்னடா இது அதிசயமா இருக்கு, நீ நாற்பத்து பிள்ளையா இது கை கால் அமுக்குறேன்னு சொல்றா? ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே. ஏம்மா நசந்தான், நான் அமுக்கி விடுறேன், நீ கையை கொடு. விட்டுங்கிறேன். உனக்கும் வயசாகுது, அன்னைகளும் வீட்டையும் பார்த்துக்கிட்டு கொள்ளையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லை. வீட்டுக்கு ஆள் போட்டு கொள்ளையை சுத்தம் பண்ண விடலாம்ல. ஏம்மா இப்ப எதுக்கு கையை வெடுக்குன்னு இழுத்துக்கிட்ட? அடி பாடி கிறுக்கி. ஆள் போடுறாங்களா ஆளு? உங்க அப்பா வீட்டு மரத்துலயே பணம் காய்ச்சி தொங்குது, காசு கொடுத்து கட்டுப்படி ஆகுமா? நம்ம வீடு நம்ம கொலை நம்ம தாண்டி இறங்கி சுத்தம் பண்ணணும். ஆளை போட்டு சுத்தம் பண்றானா? ஆளை போட்டு வந்துட்டா. காசு என்ன மரத்துல காய்க்குதுன்னு நினைச்சியோ?
ஒவ்வொரு ரூபாவும் என் பசங்க முளைச்சி சம்பாதிக்கிறது ஞாபகம் வச்சுக்க. உன் அப்பனும் தாத்தனும் ஒன்றும் சேர்த்து வச்சுட்டு போகல. இருக்கிற இந்த ஒரு வீடும் கொள்ளையும் தான் நமக்கு. இதை வச்சு வச்சு சேர்த்து உன் அண்ணன் தம்பி மூணு பேரும் ஏதோ வாழ்ந்து வரானுங்க. இதை இப்படி கூலி கொடுத்தே கழிச்சிருவ போலயே. அம்மா அதுக்கு இல்லம்மா, நீ கடந்து கஷ்டப்படுறியன்னா. ஆ அம்மா கடந்து கஷ்டப்படுறாளேனா கூட மாட வந்து ஒத்தாசையா இருக்கணும். அதை விட்டுட்டு அங்க கூலி கொடு இவனை கூப்பிடுன்னு சொல்ற வேலை இனிமே வச்சுக்காத சொல்லிட்டேன். ஏன் உசுர் இருக்கிற வரைக்கும் ஓட முடியிற அளவுக்கு ஓடுவா இந்த ஆலமேலு, தெரிஞ்சுக்க. இந்த அம்மாட்ட கேட்காம கேட்க வேணாமா? இந்த அம்மா எச்சு கையில காக்கா ஓட்டாது. அந்த மனுஷன் சொன்னாலும் புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் அதே கேட்கறாரு. சரி ஒரு நாடகத்தை போட்டு பார்ப்போம், கொடுத்தா கொடுக்கட்டும். என்னடி அப்பப்ப குனியிற நிமிர்ற ஏதோ யோசிக்கிற, என்னதான் வேணும் உனக்கு? அம்மா நான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேம்மா. நீ விஷயத்த சொல்லுட்டி, அது நல்ல விஷயமா நாரி போன விஷயமான்னு நான் சொல்றேன். ஏம்மா உனக்கு எல்லாத்துலயும் விளையாட்டு தான். உன் மாப்பிள்ளை இருக்கார்ல, என் வீட்டுக்காரரு. ஆமா அந்த மனுஷன் என்ன வரவே இல்லை. உன்னை விட்டுட்டு போனதோட சரி, வந்து உன்னை கூப்பிடுவா ஒரு எட்டு பார்த்துட்டு போவான்னு இருக்கா அந்த மனுஷனுக்கு. எல்லாத்தையும் அவங்க அம்மாவை கேட்டு தான் செய்வாரு அந்த ஆளு. ஏம்மா இல்லைம்மா, எனக்கு என்கிட்ட ஃபோனை போட்டு பேசிக்கிட்டு தான் இருக்காரு. எப்போ வரட்டும் உன்னை கூப்பிட்டோம்னு. நான் தான் ஒரு வாரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டேன். ம் ம் ஏம்மா அவரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்காருமா. ஏண்டி ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு தானே இருந்தாரு, அது என்னாச்சு? அதை ஏமா கேட்குற, அது ஒன்றும் சரி வரலையா. அதான் அதுலயே பார்ட்னரோட சேர்ந்து வேற ஒரு ஐடியா பண்ணி பிஸ்னஸ் பண்ண போறாங்களாம். அப்படியா? சரி சரி, ஏதோ மாப்பிள்ளை பொழைச்சு வந்தா சரிதான். ஆமாம்மா எனக்கும் அந்த ஒரு வருத்தம் தான். அவர் கை நிறைய காசு சம்பாரிச்சதானம்மா எனக்கு மரியாதையா இருக்கும், நாலு இடத்துக்கு போக வர முடியும். அதனால தாம்மா சொல்றேன், அந்த மனுஷன் எப்படியாவது பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளா வந்துடணும். அதெல்லாம் வருவார் வருவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத. இல்லைம்மா நாலு காசு இருந்தாதான் அவங்க அம்மா கூட என்ன மதிப்பாங்க. இல்லைனா உன்னை கட்டினதுலேருந்து என் பொருளை ஒன்றுத்துக்கு ஆகாம உட்காந்தா இருக்கான்னு சொல்லி சொல்லி குத்தி காட்டுவாங்கம்மா. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்தேன். ஓ அவ அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காளா? அப்ப அதுக்கு முன்னாடி அவன் பையன் என்ன கோடீஸ்வரனை குளிச்சானோ? எல்லாம் வாங்கினா கட்டின வாசி தாண்டி வந்திருக்கு. என் பிள்ளை என்ன சும்மா வாங்கிச்சு வச்சேன்? ஐம்பது பவுனு நகை, ஓட்டுறதுக்கு வண்டி, அது இல்லாம உன் பேர்ல ஒரு இடம் எல்லாத்தையும் தானே கொடுத்தேன். இப்போ என்னம்மா அவளுக்கு? அம்மா அதோட அப்படியே அவர் பிஸ்னஸ் பண்றதுக்கு கையில ரொக்கமா ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தா நல்லா இருக்குங்கிறாங்கம்மா. அடி என்னடி சொல்ற? என் தலையில இடி இறக்கிட்டியே. ஏம்மா நீ பதறாதம்மா, எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. என்ன பண்றது, வாழ்க்கையில முன்னேறி வரணும்னா யாராவது உதவணும்ல. எங்களுக்கு வேற யார் உதவுவா சொல்லு? ஒன்ன விட்டா எங்களுக்கு யார் இருக்கா? நீ ஒத்த மனுஷியா இருந்தாதான் எங்களுக்கு உதவணும். அங்க உங்க அம்மாவும் எங்களுக்கு உதவ ரெடியா இல்லம்மா. அங்க ஒண்ணுமே இல்லையா. அதான் உன்னால ஏதாவது உதவ முடியுமான்னு அந்த மனுஷன் கேட்டாரு. நானும் எங்க அம்மா ஏதாவது செய்வாங்கன்னு சொல்லிட்டு தைரியமா வந்திருக்கேன். நீ என்ன கையை கழுவி விட்டுறாதம்மா. டி ஒரு நூறு இரநூறு கேட்டா அம்மா தருவேன். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னா கூட பரவாயில்ல டி. நீ ஒரே அடியா பத்து லட்சம் கேட்கற, அதுக்கு நான் எங்க போவேன்? ஏம்மா ஏதாவது பண்ணி ரெடி பண்ணி கொடுமா. பத்து லட்சம் இல்லைனாலும் ஒரு அஞ்சு லட்சமாவது ரெடி பண்ணி கொடு. இல்லைன்னா என்னால என் புருஷன் வீட்டுக்கு போக முடியாது. ஏண்டி பணம் இல்லைன்னா அவங்க ஒன்றும் கூப்பிட மாட்டாங்களே? ஐயா அப்படி இல்லைம்மா, அந்த மனுஷன் பணம் இருந்தாலும் இல்லாட்டி என்னை வச்சுதான் வாழுவாரு. இருந்தாலும்மா நாலு பேர் முன்னாடி மரியாதையா வாழணும்னா எதை பொழப்புத்தனம் பண்ணி பொழைச்சாதானமா உண்டு.
ஏண்டி உனக்கு நம்ம வீட்டு குடும்ப கஷ்டம் தெரியுமா தெரியாதா? நம்ம என்ன கோடீஸ்வரங்களா? ஏதோ உங்க அப்பன் விட்டுட்டு போன இந்த வீடு ஒன்று இருக்கு, உன் அண்ணனுங்க சம்பாதிக்கிற பணம் இருக்கு, அம்பிட்டுதான். அதுவும் வரவுக்கும் செலவுக்கும் சரியா தானடி இருக்கு. அஞ்சு லட்சத்துக்கு அம்மா எங்கடி போவேன்? உனக்கு ஒன்றும் தெரியாதா என்ன? எம்மா எனக்கு கேட்க சங்கடமா தாம்மா இருக்கு. இருந்தாலும் என்னால பணம் இல்லாம போக முடியாதுமா. இந்த பணத்தை நான் உன்ட்ட ஒன்றும் சும்மா கேட்கல. அவர் பிசினஸ்ல போட்டு லாபம் வந்தானே உன்கிட்ட இந்த பணத்தை தூக்கி கொடுத்துருவாரு. சொன்னா புரிஞ்சுக்கம்மா. ஏதாவது பண்ணி எனக்கு ரூபா மட்டும் எடு பண்ணி கொடுமா. அடி அடி நிம்மி, அழுவாதடி, அழுவாத அழுவாதங்கிறல்ல, விடு. அம்மாட்ட சொல்லிட்டேல, அம்மா ஏதாவது பாக்குறேன், அண்ணன்கள்ட்ட பேசுறேன். எம்மா இதெல்லாம் அண்ணன்கள்ட்ட சொல்லாத, அப்புறம் அண்ணன்களுக்கு தெரிஞ்சா அண்ணிங்களுக்கும் தெரிஞ்சிடும். அப்புறம் அண்ணிங்க என்ன மதிப்பாங்களா சொல்லு? அப்புறம் நாலு பேர் முன்னாடி என்னால தலை நிமிர்ந்து வாழ முடியுமா? இப்ப என்ன என்ன தாண்டி பண்ண சொல்ற? முதல்ல கண்ணில் இருக்க தண்ணியை தொட. நீ அழுத அம்மா மனசு தாங்காது தெரியும்ல. எம்மா எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் மாதிரி ரெடி பண்ணி கொடுமா. சரிடி, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. என்கிட்ட இருக்கிற நகையை தாரேன், அதை அடக்க வச்சு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்க. வாங்கிட்டு அதை எண்ணி ஒரே வருஷத்துக்குள்ள திருப்பி கொடுத்துடணும், சரியா? அப்பதான் உன் அண்ணனுங்களுக்கு தெரியாம அதை திருப்பி வைக்க முடியும், சரியா? சரிம்மா, சரி சரி சரி. அடி உங்க அண்ணனுங்களுக்கு தாராம உனக்கு உதவி பண்றேன்டி. தேர இழுத்து தெருவில் விட்டுறாத சொல்லிட்டேன். பணத்தை திருப்பி கண்டிப்பா தந்துடணும். நகையெல்லாம் உங்க அண்ணன் பிள்ளைங்க கல்யாணத்துக்காக அவன் சேர்த்து வச்சிருக்கான். என்ன நம்பி ஏன் பொறுப்புல கொடுத்துருக்காம்டி. நீ பாட்டுக்கு ஏதோ ரூட்ல விட்டுறாத. ஏம்மா நான் அப்பெல்லாம் செய்வேனா சொல்லு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ நகையை அடகு வச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை நகையா கொடுத்தாலும் சரி. சரி சரி, மாப்பிள்ளைய போனை போட்டு வர சொல்லு. நீயும் மாப்பிள்ளையும் ஜோடியா என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போங்க. ஆ சரி, அந்த மனுஷனுக்கு இப்பயே போனை போடுறேன். இவளை நம்பி பணத்தை வேற தாரான்ட்டோம். பையன்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் நம்ம நிலைமை? கடவுளை நீ தான் காப்பாற்றணும். மாப்பிள்ளை தொழில் பண்ணி திருப்பி இந்த அஞ்சு லட்சத்தை கொடுத்துடணும்ப்பா. ச்சே, பத்து நிமிஷம் ஃபோனை பேச முடியுதா இந்த வீட்டில் நிம்மதியா? யாராவது குறுக்க முறுக்க வந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று ரெண்டு புருஷன் முன்னாடி ரகசியம் பேசுவாங்க, நம்ம ஒதுங்கி நிற்போங்கிறது யாருக்காவது இருக்கா? அதுவும் இந்த உமா அண்ணி இருக்காங்களே, சரியான ஆளு. நம்ம என்ன பண்றோம் என்ன பேசுறோம்னு நல்லா வேவு பார்த்துக்கிட்டே தெரியுது. இப்பதான் அம்மாவே மனசு வந்து ரூபா புரட்டி தரேன்னு இருக்காங்க. அதை நம்ம வீட்டுக்கார்ட்ட சொன்னா தானே ஆச்சு. முதல்ல ஃபோனை போடுவோம். ஆ ரிங்க போகுது. என்ன ஃபோன் அடிக்குது? நம்ம பொண்டாட்டி இந்த எருமை எதுக்கு நமக்கு ஃபோனை போடுது? ரூபா வாங்கிட்டு தானே ஃபோனை போட சொன்னேன். என்னன்னு கேட்பான். ஹலோ, என்ன சொல்லு? மாமா நான் தான் நிம்மி பேசுகிறேன், நிர்மலா. ஆ தெரியுது தெரியுது, சொல்லு சொல்லு. இப்போ எதுக்கு என்ன விஷயமா ஃபோனை போட்ட? ரூபா கேட்டனே, அது என்ன ஆச்சு? அதை பற்றி ஒன்றும் காணோம், சும்மா ஃபோனை போட்டு லொட லொடங்கிறது. வையே, எனக்கு வேறு வேலை இருக்கு. ஐயோ மாமா வச்சிடாதீங்க, நான் அதை பற்றி பேச தான் ஃபோனை போட்டேன். அப்படியா? ரூபா உங்க அம்மா கொடுத்துட்டாங்களா? ஆமா, பணம் கிடைச்சிருச்சு. அப்படியா? அப்ப இரு, மாமா சிட்டா பறந்து உன்னையும் பணத்தையும் தூக்கிட்டு வந்துடுறேன். ஐயோ மாமா அவசரப்பட்டு வந்துடாதீங்க, இங்க சூழ்நிலை ஒன்றும் தெரியல. ஏற்கனவே வீட்டில் ஒன்று ரெண்டு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அம்மா அதனால பொறுமையா ரெடி பண்ணி தரேன் இருக்காங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல தாரேன் இருக்காங்க. அதுவும் அம்மா கிட்ட பணமா இல்லையா, நகையா தான் இருக்கா. இந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு உங்களுக்கு ரொக்கமா தரேன் இருக்காங்க. உங்க அம்மா நெசமா தான் சொல்றாங்களா இல்ல பேச்சுக்கு உருட்டுறாங்களா? அம்மா நெசந்தான். நீங்க பொழப்புத்தனம் பண்ணி என்ன நல்லா வச்சிருந்தா எங்க அம்மைக்கு சந்தோஷம் தானே. அப்புறம் எப்படி பேச்சுக்கு சொல்லுவாங்க? எல்லாம் உண்மைதான். நகையெல்லாம் அடமானமா வச்சு எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்காங்க. செத்த பொறுமையா இருங்க, நான் இங்க பணத்தோட தான் வருவேன். ஆ வருவேன்லாம் இல்லை, வந்துதான் ஆகணும். பணம் இல்லைன்னா நீ உன் ஆத்தாக்கறி வீட்டிலே இருந்துக்க. இங்க ஒன்றும் நீ வரலையேன்னு யாரும் வெத்தலை பாக்க வச்சு அழைக்கல. அம்மா ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? நான் தான் பணத்தோட வரேன்னு இருக்கேன்ல. வேணாம் வேணாம், நீ ஒன்றும் வர வேணாம், நானே வந்து உனக்கு கூப்பிட்டுக்கிறேன். வந்தா எனக்கு கறிஞ்சோறு ஆக்கி போடணும்னு உன் ஆத்தாக்காரிட்ட சொல்லி வை. அதுக்கு என்ன மாமா, அதெல்லாம் நான் பார்த்து பண்ண சொல்லிடுறேன். சரி அப்போ நான் பிறகு கூப்பிட்றேன். நான் பணம் கிடைக்க போதில்ல, அந்த சந்தோஷத்தில் இருக்கேன். சீக்கிரம் வாங்கிட்டு எனக்கு ஃபோனை போடு. வைக்கிட்டா? பாய். ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.